srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சப்தமி திதி காலை ஏழு மணி பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை அஷ்டமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூசம் நட்சத்திரம் மதியம் பனிரெண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ஆயில்யம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு கண்டம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில ஏழு மணி பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பத்ரை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா மதியம் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிஷத்துக்குத்தான் ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி இது எப்ப முடிவடைகிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இருபத்தி எட்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு எட்டு மணி முப்பது நிமிஷத்துக்கு முடிவடைகிறது. இது போக இந்த நாளானது பானு சப்தமி நாளாக பார்க்கப்படுகிறது. அதாவது பானுவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளும் அந்த சப்தமி திதியும் ஒன்றாக இணைகின்ற நாளை பானு சப்தமி அப்படின்னு சொல்லுவார். இது வந்து ஒரு பொங்கல் பண்டிகை சொல்றோம் இல்லையா, ஒரு சங்கராந்தி பண்டிகைக்கு இணையான ஒரு பலத்தினை தரக்கூடிய நாள். ஆக இந்த நாளிலே எல்லோரும் சூரிய வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டியது. இது போக இந்த நாளிலே ரவி புஷ்ய யோகம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. ஞாயிற்றுக்கிழமை நாளும் பூச நட்சத்திர நாளும் ஒன்றாக இணையக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. ஆக இந்த நாளானது இந்த ரவி புஷ்ய யோகம் என்பதும் சரி, இந்த பானு சப்தமி என்பதும் சரி, இந்த சூரியனை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாளாகவே அமைந்திருக்கிறது. இது போக இந்த நாளானது ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்திருக்கிறது. ஆக இந்த நாளிலே மதியம் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரையில் எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்யலாம் என்பதற்காகவும் நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது பகல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரையிலும். யமகண்டம் என்பது மதியம் பனிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும். குளிகை காலம் என்பது மதியம் மூன்று மணி பதிமூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம், பகல் பத்து மணி ஐம்பது நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.